மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravindren duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
இன்னைக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறமாக இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ tvk அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. இன்றைக்கி நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ அவங்களும் அலைன்ஸ் சம்மந்தமாக பேச தொடங்கியிருப்பாங்க இல்லையா?
tvk இந்த அலையன்ஸில் வந்தாங்கன்னா அவங்களோட கொள்கை எதிரியா கொள்கை எதிரியோட சமரசம் பண் பண்ண வேண்டியது இருக்கும். ஜோசப் விஜய்க்கு கொள்கை எதிரியோட சமரசம் பண்ண வேண்டியது இருக்கும். ஜான் ஆரோக்கியசாமிக்கு கொள்கை எதிரியோட சமரசம் பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். இப்படி ஒரு நெகட்டிவிட்டி பொலிட்டிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வாக்கை பிரித்தா கூட modi க்கு ஒரு சில சீட்டு வந்துட்டு போட்டு, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நீங்கள் களத்துக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா சோமணி சோம் சௌமியா அன்புமணியெல்லாம் ஜெயித்திருப்பாங்க. modi க்கு என்டிஏக்கு சீட்டு வந்திருக்கும், தமிழ்நாட்டுக்கு அமைச்சரவை பிரதிநிதித்துவம் வந்திருக்கும். என்ன கிடைச்சிருக்கும்னா கிடைக்கிற ஓட்டு உங்கள் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டாக இருந்திருக்கும் இருபத்தி நாலில். இப்போ நீங்கள் இருபத்தாறில் வாரீங்க, உங்கள் மீது அபிமானம் கொண்ட அபிமானிகள் தான் இருக்குது, உங்கள் மீது பற்றுதல் கொண்ட வாக்கு இல்லை. இதுதான் tvk ஆட்களுக்கும் எனக்கும் உள்ள மோதல். நீங்கள் வாக்கை நிரூபிக்கலை நிரூபிக்கலை அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு சொல்கிறேன். நீங்கள் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறனால தான் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பதினோரு புள்ளி நாலு சதவீத ப்ரூவ்டு ஓட்டு தாமரையில் உள்ள பாஜகவை நோக்கி மத்திய அரசு அதிகாரம் எல்லாம் இருக்குது நோக்கி edapadi palanisamy உங்களை மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார். கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லை, எப்பவும் கூட்டணி இல்லை, எத்தனை தோட தான் கேட்பீங்க கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு. இருபது சதவீத வாக்கு வந்தது அண்ணா அமித்ஷா வரவேற்கிறார், நாங்களும் அதை வரவேற்கிறோம், நாங்களும் வரவேற்கிறோம். புரியுதுல்ல? இந்த கட்டத்துக்குள்ள நீங்கள் பல நிரூபிக்காத உங்களுக்கு எடப்பாடி முக்கியத்துவம் கொடுப்பார் நினைச்சதுல அவர் உங்களையும் பல நாலு பேரை நான் சொன்னேன்ல, உங்களை இம்பார்ட்டன்ஸே அடிக்கிறதுக்கு வந்து பாஜகவுக்குள்ளே வந்துட்டார். என்னமே tvk என்ன செய்ய போறீங்க? நான் ஏற்கனவே உங்கள்
இல்லை, இப்போ தேமுதிக இருக்கு இல்லையா? தேமுதிக வந்து என்ன வேணால் முடிவெடுக்கலாம் தானே?
தேமுதிக தொடர் தோல்வியில் இருக்கக்கூடியவங்க ஷுவர் ஷாட் ஆட்டு திமுக அணியில் போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். அதற்கான முயற்சியெல்லாம் எடுபடுறாங்க. நீங்கள் கடுமையான திமுக எதிர்ப்பை tvk சொல்லும் போது பட்ஜெட் நல்லா இருக்குது, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு தேமுதிக சொல்கிறாங்கன்னா
இல்லை, இன்றைக்கி அமித்ஷா சொன்ன மாதிரி மினிமம் காமன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை அமைச்சு அவங்களுக்கான ஒரு ஓட் பேங்கையும் வந்து நிரூபிக்கிறதுக்கான ஒரு சூழலும் இருக்குல்ல?
அப்போ என்ன பலம்னு நினச்சி சீட்டு கொடுப்பீங்க? யார் கொடுப்பா என்ன? சரி, யாரோ ஒருத்தர் அங்கே கொடுக்குறாங்க, எடப்பாடியே கொடுப்பாருன்னு வைங்க, என்ன பலம்னு அவங்கள அசஸ் பண்ணி கொடுப்பீங்க? எவ்வளோ ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுன்னு அசஸ் பண்ணி கொடுப்பீங்க? நீங்கள் சபார்டினேட்டாக எவ்வளோ ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்?
இல்லை, இப்போது விஜய் அவர்கள் என்ன சொன்னார்? கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்லாம் சொல்லி சொன்னார்ல. அப்படி இருக்கும்போது கூட்டணிக்கு வர்றவங்களையும் நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எதன் அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பார்? அது
அவர் வந்து தன்னை ரஜினிகாந்த் நினச்சி ஆட்கள் வருவாங்கன்னு சொன்னார். அது இல்லைன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் கிட்ட பாஜக எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க. திருநாவுக்கரசு அண்ணன் congress தலைவர் ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க. டிடிவி தினகரன் ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். தினகரன் மூலமாக இவர் thirumavalavan ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். கமல்ஹாசன் ஏற்றுக்கிட தயார் இருந்தா தயாராக இருந்தார். நிரூபிக்கப்பட்ட அஞ்சு சக்திகள் ரஜினிகாந்தை சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க. இது வரலாறு உண்மை. ரஜினிகாந்த் வரலங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்கன்னா உண்மைதான். இன்னைக்கு முஸ்தபா பாயை தவிர விஜயை ஏற்றுக்கிறதுக்கு யார்?
இல்லை, இப்போ ops கூட அங்கே போகலாம் இல்லையா?
நாளைக்கு உள்ள இதில் பல இப்ஸ் அண்ட் பட்ஸில் நீங்கள் இருக்கிறீங்க. இன்னைக்கு முஸ்தபா
இல்லை, இன்றைக்கி ஒரு செய்தி காலையில் வந்துச்சு, ஒரு செய்தி தொலைக்காட்சியில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ops கட்சி தொடங்க போகிறாரு.
இதெல்லாம் இன்னும் என்ன இருக்கு, ops எப்படி இது பண்ணுறாங்க, modi க்கும் ஓபிஎஸ்க்குள்ள நல்லுறவில் modi ops எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு, ஓபிஎஸ்க்கு என்ன முக்கியத்துவம் போட போகிறாங்கெல்லாம் நம்ம ஓவர் நைட்டில் சொல்லிட முடியாது. நான் வந்து விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவும் விரும்பலை. இதுவரை யாரும் அவர் கூட போகலைங்கிறதான் நான் சொல்கிறேன். மற்றபடி அவர் எலிஜிபிளாக இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டுக்கிடுவாருங்கிறதும் எனக்கு ஒரு டவுட்டான ஒரு விஷயந்தான். ஆனால் அவருக்கு ஒரு அபிமானம் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. இப்போ இன்னைக்கு ஒரு மாற்று சக்தியாட்டு அவரை பார்க்குறதுக்கும் ஒரு தரப்பு மக்கள் வந்து கருதுறாங்க. என் கருத்து என்னென்னா, நீங்கள் விழுந்தாதான் அது ஓட்டு செல்வாக்கு. இப்போ அஜித்து வந்துட்டாருன்னா அவரையும் மாற்றா பார்ப்பாங்க. அஜித்துக்கு தலைமையில் வாக்கு பதிவானாதான் அவருக்கு வாக்கு. சிவகார்த்திகேயன் வந்தாலும் பார்ப்பாங்க, பதிவானாதான் வாக்கு. இப்போ விஜய்க்கு கொஞ்சம் தீவிர ரசிகர்கள் இருக்காங்க, ஓகே, நான் மறுக்க வரல. அந்த இது தலைவா படத்தில் ஜெயலலிதா பண்ணதில் அனுதாபம் கொண்டாங்க. தென் விஜய் மீது ஐடி ரேடில் அவரை இது பண்ணதில் அனுதாபம் கொண்டாங்க. சர்வ வல்லமை பொறுத்து இவங்கள்ட்ட விளையாடக்கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். விளையாடி அந்த இதில் போகும்போது அந்த சிம்பதி வந்தது. சர்க்கார் படத்தில் அதிமுக காரங்க அவரை அடித்து இது பண்ணும்போது ரசிகர்கள் அபிமானம் கொண்டாங்க. ஸோ மற்றவங்களோட விஜய்க்கு வந்து பிடிப்பான ஒரு அபிமானம் கொண்ட ரசிகர்கள் பலமும் இருக்குது. What ever maybe நிரூபிச்சாதான் அது ஓட்டுங்கிறது தான் உண்மை. இதுதான் எனக்கும் விஜய்க்கு அட்வைசர்ஸுக்கும் உள்ள அந்த தாவா தகராறு, அந்த மோதலு காரணம் இது.
அதே மாதிரி தான் இப்போ seeman அவர்கள் என்ன சொல்கிறாரு, எனக்கும் அவருக்கும் பிரச்சனை, அதாவது தம்பிக்கும் எனக்கும் என்ன பிரச்சனைனா அந்த திராவிடம் தான் பிரச்சனை, அதை தாண்டி வேறு எதுவுமே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுமே அவர் சொல்கிறாரு. நான் தனிச்சு தான் களம் காண போகிறேன் அப்படிங்கிறதுமே சொல்கிறார். அண்மையில் கூட விஜயை பாராட்டுறாரு.
விஜய் மேலே நல்ல மதிப்பில் தான் இருக்கிறாரு. விஜய் மேலே சீமானுக்கு பாசம்தான். தொடர்ந்து விஜயை பற்றி நல்லாவே பேசுவார். என்னை இதை கேரண்டியாடு எடுத்துக்கிடுங்க. பட் அவர் ஏபிசிடி எதிர்ப்பில் seeman இருக்கிறாரு. ஏன்னா ஏடிஎம்கே, பின்னா பிஜேபி, சின்னா congress, டின்னா டிஎம்கே. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு பைபிளில் சொல்லியிருக்கு, குரானில் சொல்லியிருக்குன்னு அவர் தெளிவாக அவரோட நிலைப்பாட்டை சொல்லிக்கிட்டு போயிட்டுருக்கிறாரு. ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ள விஜயிலிருந்து மாறுபடக்கூடிய இடம். விஜய் தன்னுடைய தத்துவ தலைவராக பெரியார் வச்சிருக்கிறாரு. அவர் பெரியார் எதிர்ப்பு தனக்கு பெரிய ஜம்பை கொடுக்கும்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஈரோடு கிழக்கில் பாஜக நிற்காதது, என்டிஏ நிற்காதது, என்டிஏ ஓட்டில் பாதி அளவு எனக்கு தன் தலைமைக்கு நாளைக்கு வரும்னு உறுதியாக நம்புறாரு. கமல்ஹாசன் ஓட்டில் பெரிய அளவும் தினகரன் ஓட்டில் பெரிய அளவும் வந்த மாதிரி என்டிஏ ஓட்டில் பெரிய அளவு வரும். அது காரணம் என்டிஏ வந்து ஈரோடு கிழக்கில் நிற்காததுங்கிறதையும் seeman முழுக்க முழுக்க அவர் நம்புறாரு. அந்த அடிப்படையில் அவர் ஸ்டாலினா சீமானாங்கிற லீடர்ஷிப் இதை தான் இமேஜ் பண்ணுறாரு. என் லீடர்ஷிப் கன்சிஸ்டண்டாக நான் நிற்கிறேன், நான் தெளிவாக நிற்கிறேன். அண்ணாமலையே சொன்னார் இல்லையா, seeman அண்ணா கன்சிஸ்டண்டாக நிற்கிறாரு, துணிச்சலாக நிற்கிறாரு, தன்னிகர் இல்லாத தலைவர்னா அஞ்சாவது முறை நான் தனிச்சு நிற்கிறேன், நான் தனிச்சு என் கொள்கை பிடிப்போட ஏபிசிடியை ஏற்று நிற்கிறது எனக்கு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுக்கும்னு அவர் கருதுறாரு. ஆனால் விஜய் காங்கிரஸை எதிர்க்கல, அதிமுகவை எதிர்க்கல. இப்போ அவர் வந்து congress அவருக்கு ஒரு ஆப்ஷன் தான். ஆனால் congress வந்து திமுக விட்டு விலகி வர மாட்டாங்க. அதிமுகவை விஜய் எதிர்க்கல, ஆனால் அதிமுக பாஜக கூட கைகுலுக்கியாச்சு, எல்லாம் நடந்தாச்சு. அப்போ இதில் ஏதாவது ஒரு எதிர்ப்பை கைவிட்டுட்டு தான் விஜய் வந்து அரசியல் பண்ண முடியும். அல்லது கேப்பபிளாக இரநூற்றி பத்து நாளையும் போடணும். இரநூத்தி பத்து நாள் போடுறதுக்கு அவருக்கு எலிஜிபிலிட்டி இல்லைங்கிறதா என்னோட பார்வையாக நான் வைக்கிறேன். அபிமானம் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. டே ஒன்னே கூட்டம் குரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள யார் வேணாலும் ஒரு இரநூத்தி பத்து நாள் போட்டால் ஒரு வாக்கு வருங்கிறத நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். பட் அவர் வந்து கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் தன் கூட ஆள் வருவாங்கன்னு சொன்னதில் ஏமாந்தார். வெளிப்படையாக சொல்லலைன்னாலும் தன்னை எடப்பாடி சேர்த்துக்கிடுவாருங்கிறதுல ஏமாந்தார். அடுத்தால அவருக்கு வந்து பாஜக எதிர்ப்புங்கிறது தான் பிரதானமாக அவர் இன்னைக்கு எடுப்பாருன்னா அவர் வந்து திமுக அணியில் கமல்ஹாசன் மாதிரி தான் போகணும். அது அவருக்கு ஈகோ வந்து விட்டு ஈகோ வந்து அவரை அக்செப்ட் பண்ணாது. பாஜக அணிக்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு படங்கள் ரன்னிங் வந்து மெர்சல் படத்துல இருந்தே அவர் வந்து பாஜக எதிர்ப்பில் தான் திமுக, கம்யூனிஸ்ட், நாம் தமிழர், இவங்க மதிமுக எல்லாரும், congress எல்லாரும் கூடி கும்மாளம் அடித்து பாஜக எதிர்ப்பில் வந்து மெர்சல், அதை தொடர்ந்து வந்த படங்களெல்லாம் அவர் பெரிய அளவுக்கு அவருக்கு அவருக்கு நல்ல மார்க்கெட்டிங் ரேஞ்சு உள்ளவர் தான். அந்த ரேஞ்சை விட ரெண்டு மடங்கு, ஒன்றரை மடங்கு, ரெண்டு மடங்கு ஜம்ப் பண்ண வச்சது இந்த பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு இதுதான். இப்போ அவர் அந்த பாஜக எதிர்ப்புங்கிறத டைலூட் பண்ணாருன்னா அவருக்கு முதலுக்கே மோசம் வரலாம். எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறாரோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு கேரளாவில் பாதிக்கும், தமிழ்நாட்டில் பாதிக்கும், கர்நாடகாவில் பாதிக்கும், தென் ஆந்திரா தெலுங்கானாவில் பாதிக்கும். இதில் கேரளாலாம் அவருக்கு நல்ல மார்க்கெட் உள்ள ஒரு ஏரியா, எக்ஸ்ட்ராடினரி மார்க்கெட் உள்ள ஏரியா. அங்கே கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் அதிகம். அப்போ பிஜேபி அலையன்ஸுக்குள்ளே வந்தால் தொழில் அங்கே அவர் அவருக்கு மெர்சலில் ஏறின இது இறங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படி பல இக்கட்டான சூழ்நிலையில தான் விஜய் இருக்கதா நான் பார்க்குறேன். விஜயை பொறுத்த அளவில் பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு இந்த ரெண்டையும் அவர் செய்து மட்டும் இல்லாமல் திராவிட கட்சினி பெரியாருங்கிறதையும் அவர் எடுத்துட்டு முன்னெடுத்துட்டு போகும்போது அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இரநூற்றி முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட்டு தன்னை பலசாலியாக காட்டுறதான் இல்லை இது. அல்லது அவங்க நினைக்கிறதுக்கும் அவங்க பிம்பப்படுத்துறதுக்கும் சம்பந்தமே இல்லாத டேக் it or leave it தான். ஏதாவது ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு கிடைக்கும். பாஜக எதிர்ப்பை காம்ப்ரமைஸ் பண்ணி திமுக தான் எதிர்ப்புன்னு எடப்பாடி கிட்ட போனாலும் take it or leave it தான். திமுக எதிர்ப்பை காம் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்கை எதிரி பாஜக தான் நமக்கு மெயின் எதிரின்னு திமுக கிட்ட போனாலும் ஏற்கனவே வெற்றியில் இருக்கக்கூடியவங்க கமல்ஹாசன் மாதிரி ஒரு அந்தஸ்தை தான் கொடுப்பாங்களே தவிர பெரிய அந்தஸ்தை வந்து அவங்க கொடுக்க வாய்ப்பில்லை. ஸோ இப்போ அவர் தனிச்சு போட்டியிடுறதுக்கு தயாராகுங்கன்னு டே ஒன்னே நான் சொன்னேன். இரநூற்றி முப்பத்தி நாலும் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். தவறான ஆலோசகர்களால் தவறான ஆலோசகர்களால் மாட்டிக்கிட்டு விழிக்காதீங்கன்னா இப்போ கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. seeman வந்து தெளி தெளி தெளிவாக ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு, திமுகவுக்கு அண்ணா திமுக மாற்று இல்லை, ஸ்டாலினுக்கு நான் தான் மாற்றுங்கிறாரு, ஸ்டாலினுக்கு நான் தான் மாற்றுங்கிறாரு seeman. அங்கே லீடர்களுக்கு மத்தியில் உள்ள தகராறை கொண்டு வராரு. பெரியாருக்கு பிரபாகரன் தான் மாற்றுங்கிறாரு, திராவிடத்துக்கு தமிழ் தேசியம் தான் மாற்றுங்கிறாரு. ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ள தெளிவாக இருக்கிறாரு. modi யை புகழ்றாரு, அண்ணாமலையை புகழ்றாரு. காரணம், அந்த பதினெட்டு சதவீத modi தலைமைக்கு விழுந்த ஓட்டு தன் தலைமைக்கு வரும்னு seeman நினைக்கிறாரு. modi தலைமைக்குள்ள பதினெட்டு சதவீத வாக்கும் தன் தலைமைக்கு பெருசா வரும்னு நினைக்கிறாரு. இவரு விஜய் வந்து அந்த ஓட்டர் சென்டிமெண்ட்டுக்கு எதிராக செயல்களையே பலதும் செய்தார். seeman கருத்தியல்ல அந்த வக்போர்டு எதிர்ப்பெல்லாம் பண்ணினாலும் கூட ஒரு சில modi பா பாராட்டு, அண்ணாமலை தான் இந்த கட்சியை வளர்க்க பெரிய காரணம்னு அண்ணாமலைக்கு வெல்விஷர்ஸோட குட்வில் எடுக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக செய்து seeman தன்னுடைய அரசியல் நபர்களை செய்கிறாரு. அதே வேளையில் மேல்பாதி மங்கலம் அந்த திரௌபதி அம்மன் கோயிலில் பறையர்கள் உள்நுழையதுக்குள்ள அந்த இதையும் அவர் தான் எடுக்கிறாரு. நாளை கழித்து பதிமூணாம் தேதி வக்பு இதுக்கான ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு. அதில் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை அவர் மட்டும்தான் பேசுகிறங்கிறத ஹைலைட் பண்ணி பண்ணுவார். ஸோ seeman வந்து மற்றவங்க எடுக்காத பல இஷ்யூகளை எடுத்து இஷ்யூ பேஸ்டாக களத்துக்குள்ளே இருந்து தொடர்ந்து தனிச்சு போட்டியிட்டு நாலு பேரையும் எதிர்த்து அவர் களத்துக்குள்ளே அவர் போகிறாரு. விஜய் நாலு பேரையும் எதிர்த்து போகல, ரெண்டு பேரை தான் எதிர்க்கிறாரு. ரெண்டு பேர்கிட்ட எதிர்பார்த்தாரு. அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே அவர் ஃபிட்டின் ஆக முடியாத அளவுக்கு மோசமாக சிக்கிட்டு இருக்கிறாரு. பெரிய கிரைசிஸில் இருக்கிறாரு. இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டை விஜயும் விஜய் சார்ந்தவங்களும் எப்படி அவங்களுக்கு பண்ணி கொடுக்காங்களோன்னு எனக்கு தெரியல, நம்ம வேலை இல்லை அது.
ஓகே, இன்னொரு பிரதான விஷயம் இன்னைக்கு நடந்தது என்னன்னா, ponmudi கட்சியிலிருந்து அந்த துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. உடனடியாக trichy siva வந்து அந்த பதவிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த விஷயம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
trichy siva வை போட்டது தன்னோட நேரடி எதிரியான எடப்பாடி பழனிசாமியை முக்குலத்தோர் ஏற்றுக்கிட மாட்டாங்கன்னு ஸ்டாலின் உறுதியாக நம்புறாரு. அதனால முக்குலத்தோர் வாக்கு வரதையும் தாண்டி முக்குலத்தோருக்கு ஸ்டாலின் பிரதிநிதித்துவம் கொடுக்காருன்னா
இல்லை, இதில் ஏதாவது ஜாதி கணக்கு எதுக்கு எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்குது. அதான் சொல்ல வர்றேன், அதான் நான் சொல்றேன்.
trichy siva என்ன கேட்டகரியில் அவரை வந்து குள்ளே கொண்டு வராங்க?
திருச்சி கிருஷ்ணா திறமசாலி, அது வேற விஷயம். ஸ்டாலின் இப்போ வந்து முக்குலத்தோர் ஓட்டு விழுறதை விடவும் ரெண்டு மடங்கு முக்குலத்தோருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாருன்னா முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட மாட்டாங்க. edapadi palanisamy தான் தனக்கு எதிராக மெயின் சிஎம் கேண்டிடேட்டு, அதுக்கு பிறகு தான் seeman, அப்புறம் விஜய் வந்தால் விஜயும். இந்த இந்த லெவலில் இருக்கும்போது edapadi palanisamy மெயின் எதிரின்னு அவர் அந்த அரசியல் கணக்கை பார்க்கும்போது முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருப்பாங்க. அது தினகரன் அபிமானிகள் ops அபிமானிகள், நமக்கு பிடிக்குது பிடிக்கல சசிகலா அபிமானிகள். ஸோ இந்த மூன்று தரப்பும் எதிராக இருப்பாங்க. ஸோ அந்த கம்யூனிட்டிக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த வாக்குகள் வந்து எடப்பாடி நமக்கு போட்டியாளராக வரும்போது முக்குலத்தோர் வாக்கு தனக்கு வரும்னு கருதுறாரு. அதனால தான் வாக்களிக்கிற முக்குலத்தோருக்கு விட ரெண்டு மடங்கு முக்குலத்தோருக்கு அவர் முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. இது is political strategical move, அவ்வளோதான்.
இது அப்படி பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
இல்லை ponmudi யினுடைய அந்த பேச்சு தொடர்பா
ponmudi பேச்சு வந்து இந்துக்கள் உணர்வை புண்படுத்தக்கூடாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. கலைஞர் மாதிரி இல்லை. கலைஞர் வந்து பப்பாளி பழம் பிள்ளையார் வடிவில் இருந்ததுன்னா உடனே ஒரு கிண்டல் அடிப்பார், உங்கள் பிள்ளையாரை ஆறாவது நாள் கும்பிடுவீங்களான்னு. ஏன்னா அஞ்சு நாள் அழுகி போகும்ல, அந்த நக்கல் பண்ணுவார். மக்கள்லாம் மயிலாடுதுறையில் பிள்ளையார் வடிவத்தில் இருக்கும் பப்பாளி பழத்தை வணங்குகிறார்கள் பெரியதுன்னா உடனே அது மூட நம்பிக்கைன்னா அது தீக்கா பண்ணக்கூடிய வேலை, வீரமணி பண்ணக்கூடிய வேலை.
இல்லை அந்த சமூகத்தினர் இருக்காங்களே, இப்போ ponmudi சமூகத்தினரை வந்து அவர் பகைச்சு கொள்வாரா?
அது தீக்காவினர் பண்ணக்கூடிய வேலை. அதை வந்து கலைஞர் பண்ணுவார். அதே மாதிரி இன்னைக்கு பண்ணும்போது அன்புன்னு ஒரு யாதவர் சமுதாயத்தை சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அஸ்ட்ராலஜர் ஃப்ரெண்டு, அவன் வந்து கொதிச்சிட்டான் ponmudi இதில். அது வந்து ஒட்டுமொத்த மக்களின் உணர்வாக இருக்குது. அப்போ இந்துக்களின் உணர்வை மதித்து ponmudi மேலே நடவடிக்கை எடுத்திருக்காரு. இன்னும் அவரை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாட்டு இருக்குது. ஸோ கனிமொழி அறிக்கை விட்டாங்க அந்த இது. ஸோ ponmudi சமூகம்னு சொன்னாலும் கூட, ஆதரவாளர்னு சொன்னாலும் கூட, இஷ்யூவில் இது அதிகப்படியான நஷ்டம் ஏற்படும் வரும்போது ஏற்படும்னு சொல்லும்போது இந்துக்கள் உணர்வை மதித்து ஸ்டாலின் அதை செய்திருக்கதா நான் பார்க்குறேன்.
ஓகே, துரைமுருகனும் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் தெரிவிக்கிறார். அவர் வந்து மாற்றுத்திறனாளிய கொச்சைப்படுத்தி பேசினது தொடர்பாக அவருமே வந்து தன்னிச்சையாக ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ஸ்டாலின் வந்து பவர்ஃபுல் லீடராக இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு
இல்லை இது அப்படி புரிஞ்சுக்கிறதா இல்லை ஸ்டாலின் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா நைட்டு படுத்தா தூங்க மாட்டேங்குதுன்னு அவர் தான் சொன்னார்.
வருத்தம்.
திரும்ப மூத்த தலைவர்களே வந்து இந்த மாதிரி பேசும்போது ஸ்டாலினுக்கு இன்னும் தூக்கம் இல்லாமல போகும்.
கலைஞரை விட உள்கட்சி அரசியலில் ஸ்டாலின் ஜெயித்துட்டு இருக்கிறார். கலைஞரை விட அரசியல் சாணக்கியத்தில் ஸ்டாலின் ஜெயித்துட்டு இருக்கிறார். இது நான் தரவுகளோட வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா ஸ்டாலின் வந்து ரொம்ப ஷார்ப்பான ஒரு லீடருங்கிறதான் நான் நேரடியாக அவர்கிட்ட ஏழு நிமிஷம் பழனிசாமி மகன் கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது சென்னை ஏர்போர்ட்டில் ஏழு நிமிஷம் பேசிட்டு வந்தேன். அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தார். ஒவ்வொரு விஷயமும் நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னார். இப்போ பாமக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, ஸ்டாலின் அந்த பாமக விஷயத்தை பற்றி என்ன சொன்னார்னா, எங்ககிட்ட உருத்தா பல வன்னியர் லீடர் இருக்காங்க, காலங்காலமாக எங்கள் கட்சிக்கு வன்னியர்கள் பின்பலமாக இருக்காங்க, அந்த இடத்துக்குள்ளே எங்கள் வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டை பாமக கொடுக்க வேண்டியது இருக்கும், எங்கள் ஆட்கள் சீட்டை நாங்கள் எப்படி விட்டு கொடுக்க முடியுங்கிற மொதல் பாயிண்ட்டே நான் பாமக கூட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறத அன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவர் என்கிட்ட அதை பதிவு பண்ணார். ஏழு நிமிஷம் பேசிட்டு வந்த எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு பாமக ஸ்டாலின் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ஸ்டாலினும் இந்த கருத்தையும் என்கிட்ட சொன்னாருங்கிறதையும் நான் பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். பெரிய ஷார்ப் பேச்சு பிரெயின் உள்ள ஒரு லீடர் அவர். கலைஞர் மாதிரி பெரிய பேச்சு திறமையோ எழுத்து திறமையோ இல்லை. பட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியில் கலைஞரோட எக்ஸ்ட்ராடினரி.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.